ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி கடையில் எந்தவித ஒரு பொருளும் வாங்காமல் வீட்டில் உள்ள பொருளை பயன்படுத்தி சூப்பரான டிப்ஸோட ஓணம் ஸ்பெஷல் ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட்டை பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஒன் டேபிள் ஸ்பூன் சுகர், ஒரு கப் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். வறுத்த மாவு, வறுக்காத மாவு, கடையில் வாங்கின மாவு, எந்த மாவு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்பால் ஒரு கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்ச பிறகு பச்சரிசி மாவு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி கழுவி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவோட கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா தோசை மாவு மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். வாய் அகலமான ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பாத்திரத்தினுடைய வாய்ப்பகுதியை ஒரு ஈரமான வெள்ளை துணியால் நல்லா கவர் பண்ண பிறகு அந்த துணி டைட்டாக இருக்கிறதுக்காக அந்த வாய்ப்பகுதியை நூல் அல்லது ஒரு கயிற்றினால் டைட்டாக கட்டி எடுத்துக்கலாம். அந்த துணி வந்து கொஞ்சம் கூட சுருக்கமே இல்லாத மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ண பிறகு பாத்திரத்தினுடைய வாய்ப்பகுதியை நான் செய்கிற மாதிரி டைட்டாக கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் மேலே வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வர அந்த நேரத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பச்சரிசி மாவை அந்த துணி மேலே தோசை மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா மெல்லிசாவே தேய்க்க வரும். தண்ணி கொதித்த பிறகு நம்ம தோசையாக வாக்க ஆரம்பிக்கணும். இது மாதிரி தோசையாக மெல்லிசாக சுட்ட பிறகு ஒரு மூடி போட்டு மூணு நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா அந்த ஆவியிலேயே அந்த தோசை நல்லா வெந்து மேலே எலும்பி வரும். ஓரப்பகுதி பார்த்திங்கன்னா நல்லா மேலே எலும்பி இருக்குது. தோசை திருப்பியால் இந்த தோசையை நம்ம எடுத்துடலாம். ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு எனக்கு இதே மாதிரி மூணு தோசை கிடச்சிது. அடுத்த தோசையை நான் சுட்டு எடுத்துக்கிறேன். தண்ணி நல்லா கீழே கொதிச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் தோசை மாவை, அதாவது நம்ம அரைச்சி வச்சுருக்க பச்சரிசி மாவை தோசை மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா மெல்லிசாவே தேய்க்க வரும். ஒரு மூடி போட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சா போதும், அந்த ஆவிலேயே வெந்து வந்துடும். இதே மாதிரி எல்லா தோசையும் நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். எனக்கு மூணு தோசை கிடச்சிது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தோசையை ஒரு பிளேட் அல்லது இது மாதிரி ஒரு பலகையில் நான் ஆற வச்சு எடுத்துக்கிறேன். ஆறுன அந்த தோசையை கத்தியால் நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வீட்டில் உள்ள பச்சரிசி மாவை பயன்படுத்தி அடை பாயசத்துக்கு தேவையான அடை ரெடி.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஓணம் ஸ்பெஷல் அடை பாயாசம். நம்ம ரெடி பண்ணியிருக்க அடையை வந்து ஐஸ் வாட்டரில் ஆட் பண்ணி எடுத்திங்கன்னா இது மாதிரி நம்மளுக்கு ஸ்கொயர் ஸ்கொயராக கிடைக்கும். கழுவுன பிறகு உங்கள்கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். கடையில் வாங்கினா கூட இந்த மாதிரி பர்ஃபெக்டாக நம்மளுக்கு கிடைக்காது. இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில் ரெண்டு பத்தை தேங்காவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிறிதளவு திராட்சையும் ஆட் பண்ணி வறுத்து எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்ச பிறகு அரை மூடி தேங்காவை முதல் பால் இரண்டாம் பால் எடுத்து வச்சுருக்கேன். இரண்டாம் பாலை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அரிசி மாவு எடுத்து அதே கப்பால் ஒரு கப் துருவிய வெல்லம், சிறிதளவு சால்ட், சிறிதளவு ஏலக்காய்த்தூள் ஆட் பண்ணிக்குவோம். வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அடையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க விடலாம். ஒன் டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவை தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணுறதுனால இந்த பாயாசம் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். பாயாசம் நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறப்ப கொஞ்சம் தனியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆறின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடும். இந்த பாயாசத்தோட வாழைப்பழம் அப்பளத்தோட சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வர நேரத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் திராட்சை ஆட் பண்ணிக்குவோம். ஸ்டவ் இப்போ ஆஃப் பண்ணிவிட்டேன். திக்கான முதல் பால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் ஓணம் ஸ்பெஷல் ஸ்வீட் அடை பாயசம் ரெடி. இந்த அடை பாயசம் செய்வதற்கு அடை எதுவும் கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சூப்பரான டிப்ஸோடு உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்னால் வர பெல் ஐக்கனை கிளிக் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். Thank you.